வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னையில் உள்ள டாப் 5 பூங்காக்களை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ஐந்தாவதாக அண்ணா நகர் டவர் பூங்கா. இது tower park doctor Visvesvaraya tower பூங்கா என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இது சென்னை அண்ணா நகரில் உள்ள முக்கியமான அடையாளங்களில் ஒன்றாகும். இந்த பூங்கா சுமார் 15 முதல் 16 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. முக்கிய அம்சமாக இங்கு 135 அடி உயரமான மைய கோபுரம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த பூங்கா சென்னை அண்ணா நகரில் டவர் பார்க் என்னும் பகுதியில் அமைந்துள்ளது. பூங்காவின் மையத்தில் 135 அடி உயரமான கோபுரம் உள்ளது. இந்த கோபுரம் 12 அடுக்குகளை கொண்டது. இந்த கோபுரம் அண்ணா நகரின் முக்கிய அடையாளமாக திகழ்கிறது. பல வருடங்கள் மூடப்பட்டிருந்த இந்த கோபுரம் மார்ச் 2023 பாதுகாப்பு அம்சங்களுடன் மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இங்கிருந்து சென்னையின் காட்சிகளை பார்க்க முடியும். இந்த பூங்கா 1968ஆம் ஆண்டு நடைபெற்ற உலக வர்த்தக கண்காட்சியின் ஒரு பகுதியாக நிறுவப்பட்டது. இந்த பூங்காவில் உள்ள வசதிகளாக நடைபயிற்சி மற்றும் ஜாக்கிங் பாதைகள், குழந்தைகள் விளையாடும் பகுதிகள், அழகுபடுத்தப்பட்ட தோட்டங்கள், கலை நிகழ்ச்சிகளுக்காக ஆம்பி தியேட்டர் மற்றும் நீரூற்று மற்றும் செயற்கை ஏரி போன்ற சிறப்பம்சங்கள் அமைந்துள்ளன. இந்த டவர் பார்க் பொதுவாக உடற்பயிற்சி மற்றும் பொழுதுபோக்கிற்காக 2 கட்டங்களாக திறக்கப்படுகிறது. காலையில் சுமார் 5:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும், மாலை நேரத்தில் சுமார் 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை திறந்திருக்கும். நான்காவதாக சேத்பட் எக்கோ பார்க். சேத்துப்பட்டு ஏரியை சுற்றியுள்ள இந்த பசுமை பூங்கா நகரத்தின் பரபரப்புக்கு மத்தியில் ஒரு அமைதியான ஓய்விடத்தை வழங்குகிறது. இந்த பூங்காவை தமிழ்நாடு மீன்வள மேம்பாட்டு கழகம் நிர்வகித்து வருகிறது. இது சேத்பட்டில் EVR சாலையில் அமைந்துள்ளது. ஏரி மற்றும் நிலப்பரப்பு உட்பட சுமார் 16 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படும் இந்த பூங்கா 2016ஆம் ஆண்டு ஏரி புனரமைக்கப்பட்ட பிறகு திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. ஏரியில் துடுப்பு படகுகள் மற்றும் பெடல் படகுகள் மூலம் சவாரி செய்ய முடியும். இது குடும்பங்கள் மற்றும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிட ஒரு சிறந்த இடமாக உள்ளது. இந்த ஏரியில் தூண்டில் மீன் பிடிப்பிற்கு என ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பூங்காவிற்குள் வண்ணமயமான மற்றும் அரிய வகை மீன்கள் காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு மீன் காட்சியகம் உள்ளது. இதற்கு தனியாக நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டும். ஏரியை சுற்றி சுமார் 1.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு நடைபயிற்சி மற்றும் ஜாக்கிங் செய்வதற்காக நன்கு பராமரிக்கப்பட்ட பாதை உள்ளது. இந்த பூங்கா காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். வார விடுமுறை நாட்களாக அனைத்து செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பூங்கா மூடப்பட்டிருக்கும்.
பெரியவர்களுக்கு நுழைவு கட்டணமாக ரூபாய் 25 முதல் 50 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. அதே போல குழந்தைகளுக்கு சுமார் ரூபாய் 10 வசூலிக்கப்படுகிறது. மூன்றாவதாக செம்மொழி பூங்கா. சென்னையின் மைய பகுதியில் தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள ஒரு தாவரவியல் பூங்காவான இந்த செம்மொழி பூங்கா 2010ஆம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இது சென்னை தேனாம்பேட்டையில் அமெரிக்கன் துணை தூதரகம் எதிரில் கத்தீட்ரல் சாலையில் அமைந்துள்ளது. இந்த பூங்கா வாரத்தின் அனைத்து நாட்களிலும் தினமும் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். இந்த பூங்கா 20 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு 500க்கும் மேற்பட்ட தாவர வகைகள், அரிய மற்றும் கவர்ச்சியான தாவரங்கள் உள்பட அனைத்தும் பராமரிக்கப்படுகின்றன. இரண்டாவதாக கிண்டி தேசிய பூங்கா. கிண்டி தேசிய பூங்கா இந்தியாவின் 8வது மிகச்சிறிய தேசிய பூங்கா மற்றும் நகரத்தின் உள்ளே அமைந்துள்ள மிக சில தேசிய பூங்காக்களில் ஒன்றாகும். இது சுமார் 2.70 கிலோமீட்டர், அதாவது 1.04 சதுர மைல் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இது ஒரு வெப்பமண்டல வறண்ட பசுமை மாறா காடு வகையை சேர்ந்தது. செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களில் காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை இந்த பூங்கா திறந்திருக்கும். இந்த பூங்காவில் பெரியவர்களுக்கு ரூபாய் 50 முதல் ரூபாய் 60 வரையிலும், சிறியவர்களுக்கு ரூபாய் 15 முதல் ரூபாய் 20 வரையிலும், புகைப்பட கருவிகளுக்கு ரூபாய் 10 முதல் ரூபாய் 100 வரையிலும், வீடியோ கேமராக்களுக்கு ரூபாய் 75 முதல் 200 வரையிலும் வசூலிக்கப்படுகிறது. இந்த கட்டணங்கள் அடிக்கடி மாறுபடலாம். முதலாவதாக அடையாறு எக்கோ பார்க். அதிகாரப்பூர்வமாக தொல்காப்பியர் சுற்றுச்சூழல் பூங்கா என்ற பெயரில் அழைக்கப்படும் இந்த அடையாறு எக்கோ பார்க் அடையாறு ஆற்று முகத்துவாரத்தை மீட்டெடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு சிறந்த சுற்றுச்சூழல் பூங்காவாகும். இந்த பூங்கா சென்னை ராஜா அண்ணாமலைபுரம், மண்டவேலிப்பாக்கம், கற்பகம் அவென்யூ சாலையில் அமைந்துள்ளது. தினமும் காலை 6:30 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். இந்த பூங்கா நகரவாசிகளுக்கு நடைப்பயிற்சி மற்றும் இயற்கையை ரசிப்பதற்கான அமைதியான இடமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நாம் பார்த்த சென்னையின் இந்த 5 பூங்காக்களில் நீங்கள் எந்தெந்த பூங்காக்களுக்கு சென்றிருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் பல சென்னை பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Live Chennai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.